வணக்கம், நான் doctor Sabarigirija, Siddha doctor, founder of Arokya Bakes and Foods. இன்னைக்கு நம்ம வீடியோல பஞ்சாமிர்தத்தை வச்சு கப் கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா?
பழனியிலேருந்து வந்த அபிஷேக பஞ்சாமிர்தம் வச்சு தான் கப் கேக் பண்ண போகிறோம். பஞ்சாமிர்தத்தில் வாழைப்பழம், நாட்டு சக்கரை, தேன், பேரிச்சம்பழம், நெய் மாதிரியான அஞ்சு பொருள் மெயினாக ஆட் பண்ணியிருக்கிறனால தான் இதுக்கு பேர் பஞ்சாமிர்தம். இதில் வாழைப்பழமும் பேரிச்சம்பழமும் நிறையா ஆட் பண்ணியிருக்கிறனால மினரல்ஸ் ரிச்சாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜியை பூஸ்ட் பண்ணும், டைஜஷன் அண்ட் இம்யூனிட்டியவும் இம்ப்ரூவ் பண்ணும். இதில் கப் கேக் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் கால் கப் திக்கான பஞ்சாமிர்தத்தை எடுத்துட்டு அதில் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒயர் விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பஞ்சாமிர்தத்தில் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் சேர்த்து ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் பண்ணுறதால ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் தான் நல்லாயிருக்கும். ஸோ பிரசாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஆல்டர்னேட்டாக ஹெல்த்தியான கப் கேக்காக செஞ்சு கொடுக்கலாம். பஞ்சாமிர்தம், தயிர், ஆயில் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்துக்கலாம். கோதுமை மாவு அரை கப், கால் teaspoon baking powder, one by eight teaspoon baking soda, ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற பஞ்சாமிர்தம் மிக்ஸில் ஜலிச்சு ஆட் பண்ணிக்கலாம். பஞ்சாமிர்தம் மிக்சரோட ட்ரை இன்க்ரீடியன்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சி வந்த பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். நான் த்ரீ டீஸ்பூனாக மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு இன்னும் திக்காக இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு டீஸ்பூன் மில்க்கு ஆட் பண்ணிக்கலாம். பட் ஜென்ரலாக இந்த கன்சிஸ்டன்சி வரணும். மாவு ரொம்ப லிக்விடாக இருக்கக்கூடாது, திக்கான கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும். பட் ரொம்ப ஹார்டாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போது அவனை டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் வச்சுட்டு கப் கேக் லைனர்ஸில் மாவு த்ரீ ஃபோர்த் அளவுக்கு இருக்கிற மாதிரி செட் பண்ணிடலாம். ப்ரீ ஹீட்டட் அவனில் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் fifteen to twenty minutes bake பண்ணி எடுத்தால் Panchamirtham cupcake ரெடி. வெளியில் எடுத்துட்டு ஒரு ஸ்கியூவர் வச்சு நல்லா பேக்காக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒட்டாமல் வந்த பிறகு கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆன பிறகு எம்மியான கப் கேக்கை டேஸ்ட் பண்ணிடலாம். இந்த கப் கேக் ரூம் டெம்பரேச்சரில் த்ரீ டு ஃபோர் டேஸ் நல்லாயிருக்கும். வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி இன்னும் ஒரு டூ டேஸ்னால் வச்சுக்கலாம்.
இது ஒரு ஈஸி, டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கப் கேக். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு ஹெல்த்தி ரெசிபி வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.